விருச்சிகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த அடுத்தடுத்த கிரக பெயர்ச்சிகள் ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது. சதவிகித அடிப்படையில் நன்மை குறைவு தான். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் தான் இருக்குது. இருந்தாலும் இது பொது பலன் தான். 10-15% தான். உங்கள் சுயஜாதக தசாபுக்தி வலுத்துருச்சுன்னா நீங்கள் நல்லபடியாக போயிடுவீங்க. அதில் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? இருந்தாலும் நன்மைகள் ஒரு சில இடங்கள்ல நல்லாவே இருக்குது. அந்த இடங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துருவோம். இந்த காலகட்டம் முக்கியமான விஷயம்னு கேட்டிங்கன்னா, அசட்ஸை உருவாக்குறதுக்கு நல்ல காலகட்டம். ஆனால் அதை கடன் வாங்காமல் உருவாக்கணும், அது ரொம்ப முக்கியம். சொத்துக்கள் சேர்க்கறது, வீடு கட்டுறது, வண்டி வாகன சேர்க்கை, இது எல்லாவற்றுக்குமே மிக சிறப்பான காலகட்டம். குறிப்பாக பெண்கள் வீட்டுக்கு தேவையான இந்த ஹோம் அப்ளைன்சஸ், இல்லைங்க எனக்கு ஃப்ரிட்ஜ் வேணும், டிவி வேணும், அந்த அதாவது இவங்க வேலை செய்யாமல் இருக்கிறதுக்கு என்ன பொருட்கள்லாம் வேணுமோ அதெல்லாம் வாங்கி குவிக்கிறதுக்கு இந்த காலகட்டம் பெட்டரான காலகட்டம். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பும் கூட. அதனை அடுத்ததான் இந்த குலதெய்வமே தெரியாமல் இருப்பாங்க நிறைய பேர். அவங்களுக்கெல்லாம் இந்த குலதெய்வத்தை அறிஞ்சிக்கிறதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப பெஸ்ட்டான காலகட்டம். தாராளமாக முயற்சி செய்யுங்க. இந்த அருள்வாக்கு கேட்கறது, பிரசன்னம் பார்க்கறது, ஏதோ ஒன்றின் மூலயமாக இன்ன தெய்வம் தான் உங்கள் குலதெய்வம், இங்கே தான் இருக்குது அப்படின்னு ஒரு சில குறிப்பறிவதற்கான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருந்தவங்க, அதுக்காக மெடிக்கல் கடந்த ஒரு, ஏன்னா 5ஆம் இடத்துல வந்து ராகு இருந்தா அப்படிங்க 1.5 வருஷமா. இந்த ராகு இப்போ மேலே பயிற்சி ஆகிறார். இந்த லாஸ்ட் 1.5 வருஷம் குழந்தைக்காக யாரெல்லாம் மெடிக்கல் பார்த்தீங்களோ, தெய்வ வழிபாடுகள்லாம் செஞ்சீங்களோ, அவங்களுக்கு ராகு விலகிறதன் மூலமாக 5ஆம் இடத்திற்கு போகின்ற 4ஆம் அதிபதியால் புத்திரபாக்கியம் கிடைக்கும். அந்த மருத்துவம்லாம் இப்போ கை கொடுத்துரும். சரிங்களா? ஆக புத்திரபாக்கியம் நன்றாக இருக்கும். ஆனால் டில் டெலிவரி வரைக்குமே கொஞ்சம் அந்த கவனமாக பார்த்துக்கணும், 5ல சனி இருக்கிறதுனால. சரிங்களா?